12 ஆண்டுகளுக்கு பின் Champions Trophyஐ வென்ற இந்திய அணி நியூசிலாந்துடனான 25 ஆண்டு சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனல் கணக்கை தீர்த்த அபாரம். Welcome to sports 11. இது உங்கள் sports 11. India New Zealand அணிகளுக்கு இடையிலான ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி 2025ஓட இறுதிப் போட்டி வெற்றிகரமாக முடிவடைஞ்சிருச்சு. போட்டியில் என்ன நடந்துச்சுன்றதை வேகமாக பார்த்துருவோம் வாங்க. டாஸ் ஜெயிச்ச நியூசிலாந்து கேப்டன் சாண்ட்னர் பேட்டிங்கை தேர்வு செய்ய அவங்களுடைய ஓப்பனர்கள் அட்டகாசமான ஸ்டார்ட் கொடுத்தாங்க. அதுலயும் ரவீந்திரா பீஸ்ட் மோட்ல பேட்டிங் ஆரம்பிச்சாரு. இன்னொரு பக்கம் நிலைச்சு நின்று நிதானமாக விளையாட முயற்சி பண்ண வில்லியம் 23 பந்துகளில் 15 ரன் எடுத்த நிலையில இன்னிங்ஸோட எட்டாவது ஓவரில் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட வருண் சக்கரவர்த்தி ஓவரில் எல்பிடபிள்யூ ஆகி வெளியேறினார். அதை தொடர்ந்து இன்னொரு முனையில அதிரடியாக விளையாடிட்டு இருந்த ரவீந்திராவை கட்டுப்படுத்த ரோஹித் இன்னொரு முனையில குல்தீப் யாதவை பந்து வீச அழைக்க அவரும் தன்னுடைய வேலையை இமீடியட்டாகவே செஞ்சார். 37 ரன்னை வெறும் 29 பந்துகளில் வெளுத்து கட்டிட்டு இருந்த ரவீந்திராவை கிளீன் போல்டாக்கி வெளியேற்றினார் குல்தீப் யாதவ். அதை தொடர்ந்து வந்த வில்லியம்சனும் 11 ரன்களில் குல்தீப் கிட்ட ரிட்டர்ன் கேட்சை கொடுத்துட்டு வெளியே போக தத்தளிக்க ஆரம்பிச்சது நியூசிலாந்து அணி. அதை தொடர்ந்து ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை அமைக்கலாம்னு முயற்சி பண்ணி யோசிக்கும் போது ரன் ரேட்டு படுமோசமாக குறைய ஆரம்பிச்சது. லேதம் 30 பந்துகளில் 16 ரன் மட்டுமே எடுத்து ரவீந்திரா ஜடேஜாவுடைய பந்து வீச்சில் எல்பிடபிள்யூ ஆகி வெளியேறினார். அதை தொடர்ந்து இன்னொரு பக்கம் பிரஷர் முழுக்க டேரில் மிட்செல் மேல விழ அவர் கிளென் பிலிப்ஸ் கூட சேர்ந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி ஸ்டாண்டை போட்டார். அதிரடியா வழக்கமாக விளையாடுற கிளென் பிலிப்ஸ் இந்த ஆட்டத்தில் அடக்கி வாசியே விளையாடினார். அதோடைய விளைவு ஒரு டீசென்டான ஹாஃப் செஞ்சுரி ஸ்டாண்ட் வந்துச்சு. எக்ஸலரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது 52 பந்துகளில் 34 ரன்களை எடுத்திருந்த கிளென் பிலிப்ஸ் சக்கரவர்த்தியுடைய பந்து வீச்சில் ஸ்டெம்பை பறி கொடுத்து வெளியே போனார். அதை தொடர்ந்து பிரேஸ்வெல் கூட ஜோடி சேர்ந்த டேரில் மிட்செல் அதிரடியாக விளையாடுற முயற்சி பண்ணும்போது தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணார். இருந்தாலும் அவரால் வழக்கத்துக்கு மாறான ஒரு மெதுவான ஆட்டத்தையே கொடுக்க முடிஞ்சுச்சு. 101 பந்துகள் ஆடின அவர் மூன்று பவுண்டரிகளோட 63 ரன்கள் எடுத்து ஷமி கிட்ட எக்ஸலரேட் பண்ற முயற்சியில விக்கெட் கொடுத்துட்டு போனார். அதை தொடர்ந்து பிரேஸ்வெல் தன்னுடைய அதிரடி ஆட்டத்தை கையில எடுக்க கூட சாண்ட்னர் முயற்சி பண்ணாலும் 8 ரனுக்கு அவுட் ஆக, அதை தொடர்ந்து நேத்தன் ஸ்மித்தை துணைக்கு வச்சுக்கிட்டு தன்னுடைய ஹாஃப் செஞ்சுரியை வெறும் 40 பந்துகளில் கம்ப்ளீட் பண்ணி டீமுடைய ஸ்கோரையும் 7 விக்கெட் இழப்புக்கு 251 அப்படின்ற ஒரு டீசென்டான நிலைக்கு உயர்த்தி விட்டாரு பிரேஸ்வெல். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமா பந்து வீசின ரவீந்திர ஜடேஜா 10 ஓவரில் வெறும் 30 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை எடுத்திருந்தார். குல்தீப் யாதவ் 10 ஓவர் 40 ரன்ல 2 விக்கெட்டு, சக்கரவர்த்தி 10 ஓவர் 45 ரன்ல 2 விக்கெட்டுன்னு சொல்லி ஸ்பின்னர்களுடைய கை பெருசாவே ஓங்கிருந்துச்சு. ஃபாஸ்ட் பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பரிதாபமான நாள் தான் சொல்லணும். மூணு ஓவர்களை மட்டும் வீசின பாண்டியா 30 ரன்களை வாரி கொடுத்திருந்தாரு. 9 ஓவர்கள் வீசின அனுபவம் வாய்ந்த ஷமி ஒரு விக்கெட் எடுத்திருந்தாலும் 74 ரன்களை விட்டு கொடுத்திருந்தார். 252 ரன்கள் அடிச்சா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி களமிறங்கின இந்திய அணி ரோஹித் சர்மா மற்றும் சுப்மன் கில்லுடைய அபாரமான தொடக்கத்தால ஒரு ஓப்பனிங் ஸ்டாண்டா 105 ரன்களை சேர்த்துச்சு. ஒரு பக்கம் நிதானமா விளையாடி 50 பந்துகள்ல 31 ரன்கள் எடுத்திருந்த சுப்மன் கில் சாண்ட்னருடைய பந்து வீச்சில் தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போக இந்திய அணி முதலாவது விக்கெட்டை இழந்துச்சு. அதை தொடர்ந்து இன்னொரு ரெண்டுல வந்த பிரேஸ்வெல் கிட்ட கோலி ஒரு ரன்ல எல்பிடபிள்யூ ஆகி வெளியேற, ஃபைனல்ல அடிப்பாரு அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த கோலி எல்லாரையும் ஏமாத்திட்டே போனாரு. அதை தொடர்ந்து ஒரு பக்கம் அதிரடி ஆட்டத்தை கையில எடுத்திருந்த கேப்டன் ரோஹித் சர்மா இந்த சீரீஸோடைய முதலாவது ஹாஃப் செஞ்சுரியை அடிச்சாரு. 83 பந்துகளில் 7 பவுண்டரிகள் மற்றும் 3 சிக்ஸர்களோட 76 ரன்களை விளாசியிருந்த நிலையில ரச்சின் ரவீந்திராவுடைய பந்து வீச்சில் ஸ்டம்பிங் ஆகி வெளியேறினார். அதை தொடர்ந்து ஸ்ரேயஸ் ஐயர் கூட அக்சர் பட்டேல் ஜோடி சேர இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நாலாவது விக்கெட்டுக்கு 61 ரன்களை சேர்த்தாங்க. அந்த நிலையில ஸ்ரேயஸ் ஐயர் 48 ரன்கள் எடுத்து அவரும் சாண்ட்னருடைய பந்து வீச்சில் அவுட் ஆக, இன்னொரு பக்கம் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருந்த அக்சர் பட்டேல் 40 பந்துகளில் 29 ரன்கள் எடுத்து தன்னுடைய விக்கெட்டையும் கொடுத்துட்டு போனார். இவருடைய விக்கெட்டை மைக்கேல் பிரசல் எடுத்தார். அதை தொடர்ந்து பாண்டியா கூட ஜோடி சேர்ந்து அதிரடி ஆட்டத்தை கையில் எடுத்த KL ராகுல் ஒரு பக்கம் ஆட்டத்தை முடிக்கணும்னு முனைப்போட இருக்க, இன்னொரு பக்கம் அதிரடியா வேகமா முடிக்கணும் அப்படின்னு முயற்சியில ஈடுபட்ட பாண்டியா 18 ரன்கள்ல கைல் ஜெமிசன் ரிட்டர்ன் கேட்ச கொடுத்துட்டு கிளம்பினார். இருந்தாலும் ஒரு பக்கம் தளராத ராகுல் 33 பந்துல 34 ரன் அடிச்சு கடைசி வரை நாட் அவுட்ல நிக்க, இன்னொரு பக்கம் 9 ரன்கள் எடுத்து ஜடேஜா நாட் அவுட்ல நிக்க, 49 ஓவர்கள் முடிவுல டீமுடைய ஸ்கோர் 6 விக்கெட்டுக்கு 254 அப்படின்றத எட்டின நிலையில இந்திய அணி 4 விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சு 2013க்கு பிறகு மீண்டும் ஒரு முறை சாம்பியன்ஸா ஆகியிருக்கிறாங்க. இந்திய அணி கைப்பற்றக்கூடிய மூணாவது சாம்பியன்ஸ் டிராஃபி டோர்னமெண்ட் இது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 2000ஆம் வருஷத்துல இதே ரெண்டு அணிகள் தான் சாம்பியன்ஸ் டிராஃபியோட ஃபைனல்ல மோதினாங்க. அந்த சமயம் நியூசிலாந்தை சார்ந்த ஆல்ரவுண்டர் கிறிஸ் கிரைன்ஸ் ஒரு அட்டகாசமான செஞ்சுரியை ஃபைனல்ல அடிச்சு இந்திய அணியை கப்பு வாங்க விடாம செஞ்சாரு. அதுக்கு பழி தீர்க்கிற விதமா இந்த முறை இந்திய அணி ஒரு கலெக்டிவான டீம் பர்ஃபார்மன்ஸோட, ஒரு டீம் எஃபர்ட்டோட இந்த ஃபைனலை ஜெயிச்சு நியூசிலாந்துக்கு பதிலடியை கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே லீக் போட்டியில India நியூசிலாந்தை ஹேண்ட்ஸ் டவுனா ஜெயிச்சிருந்த நிலையில மீண்டும் ஒரு முறை ஜெயிச்சு நாங்க தான் கிங்கு அப்படின்றத, ஒன் டே கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் எங்களை தொட முடியாது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராஃபியை ஜெயிச்சதுக்கு நம்ம sports 11 சேனல் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை சொல்லிப்போம். இனி வரக்கூடிய இந்திய அணிக்கான தொடர்கள் எல்லாமே பயங்கர சுவாரஸ்யமாகவும் பயங்கர நல்லாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். இதுக்கு அடுத்தது வரக்கூடிய IPL டோர்னமெண்ட்டையும் ரொம்பவே ரசிச்சு ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்ப்போம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்திய அணியுடைய இந்த வெற்றிக்கு முக்கியமாக இருந்தது இந்த ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா அப்படின்னு சொன்னாலும், இந்த தொடர் முழுக்க இந்திய அணி ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தது ஸ்பின்னர்கள் அப்படின்னு நான் சொல்வேன். உங்களுடைய கருத்து என்ன? பதில்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் குடும்பத்தோடு இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.